தினேஷ் கண் விழிக்க முயன்றான். கண் எரிச்சல் அதிகமாக இருந்ததால் தன் விரல்களால் கண்ணை தேய்க்க கைகளை தூக்க நினைத்தவனுக்கு அது முடியவில்லை. என்னவென்று கண்ணை மெதுவாக முழித்து பார்த்தான். அவன் கைகளில் கட்டு போடப்பட்டிருந்தது. என்ன நடந்தது என்று அவனுக்கு தெரியவில்லை. அவன் அருகில் அவனுடைய அப்பாவும் அம்மாவும் நின்றிருந்தனர். கொஞ்சம் வலது பக்கமாக கண்ணை உருட்டி பார்த்தான். நேத்து கட்டிய தாலிக்கயிறில் மஞ்சள் கூட காயாமல் தினேஷின் புது மனைவி கவலையுடன் கண் கலங்கியபடி நின்றிருந்தாள். தினேஷ் தன் மனைவியை கனிவான பார்வை பார்த்துவிட்டு அடிபட்டு கட்டு போட்டிருந்த தன் கையை மெதுவாக நகர்த்தி அவன் மனைவியின் கையை தொட்டான். அவர்களது இருவரின் அன்பும் கண்களாலேயே பரிமாற்றம் ஆனது. தினேஷிற்கு என்ன ஆனது, ஏன் நான் மருத்துவமனையில் இருக்கிறேன் என்று யோசித்தான். தினேஷ் தன் அருகில் மனக்கஷ்டத்தோடு இருந்த மனைவி ரோஜாவிடம் எனக்கு என்னமாச்சு என்று கேட்டான். அவள் தயக்கத்தோடு, நீங்க பால் பாக்கெட் வாங்க போனீங்க, பின்னாடி இருந்து ஒரு வண்டி உங்களை அடிச்சதுல நீங்க கீழே விழுந்து மயங்கிட்டீங்க, அதுக்கப்புறம் உங்களை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு வந்தோம், உங்க வலது கையில அடிபட்டிருக்கு என கனிவாகச் சொன்னாள் ரோஜா. அப்போதுதான் தினேஷிற்கு என்ன நடந்தது என்று நினைவுக்கு வந்தது. எனக்கு ஒன்னும் இல்லை, நீ கவலைப்படாத என்று தன் மனைவியின் மனதை தேற்றினான். 3 வருடமாக வெளிநாட்டில் வேலை செய்துவிட்டு சொந்த ஊர் வந்தவனுக்கு அவசர அவசரமாக ரோஜாவை பெண் பார்த்து திருமணம் செய்து வைத்தனர். இருவருக்கும் ஜாதக பொருத்தம் பார்த்த பிறகு திருமணம் நடந்தது. கல்யாணமான 2வது நாளிலேயே தினேஷிற்கு இப்படி ஆனதால் அவன் குடும்பமே பயத்தில் இருந்தது. அந்த பயத்தை பயன்படுத்தி தினேஷின் சொந்தக்காரர்கள், கல்யாணம் ஆகி ஒரு ராத்திரி தான் முடிஞ்சிருக்கு, அதுக்குள்ள அடிபட்டு ஆஸ்பத்திரிக்கு வந்தாச்சு, அதுக்கு தான் அவசரப்படாம பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும், பொண்ணோட ராசி சரியில்லை போல, அதுதான் பையனுக்கு அடிபட்டிருக்கு, நாங்களும் தான் நம்ம சொந்தத்திலேயே ஒரு பொண்ணை பார்த்து சொன்னோம், ஆனா இந்த பொண்ணு தான் வேணும்னு நின்னீங்க, போக போக என்ன நடக்க போகுதோ தெரியல என்று ரோஜாவின் மீது அனைவரும் கவனத்தை திசை திருப்பிவிட்டு தூபம் போட்டு சென்றனர். அதனால் தினேஷின் அப்பா அம்மாவிற்கும் அதையே பேச தோன்றியது. தினேஷை மருத்துவமனையில் பார்க்க வந்த அவர்களின் சொந்தக்காரர்கள் அனைவரும் பொண்ணு வந்த நேரம் சரியில்லையோ என்று ரோஜாவின் முன்னாலேயே பேச ஆரம்பித்தனர். அவள் எதுவும் பேசாமல் சிலையாக நின்றாள். தன் மனைவியை தேவையில்லாமல் எல்லோரும் பேசுவதை தாங்க முடியாமல் டாக்டரை அழைத்த தினேஷ், டாக்டர், இனிமே யாரும் என்னை பார்க்க வர வேண்டாம், யாரையும் உள்ள விடாதீங்க, தேவையில்லாம பிரச்சனையை உருவாக்குறாங்க, ப்ளீஸ் என்று கெஞ்சினான். தினேஷ் அப்படி சொன்னதும் ரோஜாவிற்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருந்தது. என் மீது பழி வந்துவிட்டது, திருமண வாழ்க்கை ஆரம்பித்த முதல் நாளிலேயே முற்றுப்புள்ளி வைத்தது போல் ஆகிவிட்டது என்று மனதிற்குள் வருத்தப்பட்டாள் ரோஜா. என்னதான் ரோஜா படித்த பெண்ணாக இருந்தாலும் குடும்பமாக சேர்ந்து கொண்டு குறை சொல்ல அவள் மீது அவளுக்கே சந்தேகம் ஏற்பட்டது. தினேஷ் ரோஜாவின் கல்யாணம் தடபுடலாக நடந்ததால் பல பேர் கண்பட்டிருக்கும் என்ற பேச்சும் அப்போது நடந்தது.
தினேஷ் மருத்துவமனையில் இருந்து வீட்டிற்கு வந்தும் ரோஜாவின் மீது இருந்த பழிச்சொல் மாறவே இல்லை. அவள் கண் கலங்கியபடியே எப்போதும் இருந்தாள். தினேஷின் மனம் ரோஜாவை பார்க்கும் ஒவ்வொரு நிமிடமும் வருத்தப்பட்டு கொண்டே இருந்தது. இதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்க தினேஷ் திட்டமிட்டான். அதனால் தன் அப்பா அம்மா, அண்ணன் அண்ணி, அக்கா, சொந்த பந்தம் எல்லோரையும் அழைத்த தினேஷ், நான் கீழே விழுந்து அடிபட்டதுக்கு காரணம் ரோஜாவோட ராசி சரியில்லைன்னு எல்லாரும் சொல்றீங்க. அதனால அவளை அவங்க அப்பா அம்மா வீட்டுக்கு அனுப்ப போறேன். என்னைக்கு நீங்க அவளை குறை சொல்றதை நிறுத்துறீங்களோ அன்னைக்கு அவ இங்க வந்தா போதும் என சொன்னதும் அனைவரும் சந்தோஷப்பட்டனர். இதையெல்லாம் தன் மனைவி ரோஜாவிடம் முன்பே பேசி வைத்து விட்டான். அதனால் ரோஜாவுக்கு இது ஒன்றும் பெரிதாய் தெரியவில்லை. ரோஜாவை அவள் அம்மா வீட்டிற்கு கிளம்பச் சொன்னான். அதோடு ஒரு பெரிய டெம்போவையும் பிடித்து அவள் கொண்டு வந்த பாத்திரம், சீர்வரிசை பொருட்கள், பணம், நகை எல்லாவற்றையும் அவளிடம் கொடுத்து, ஓ மேல என்னைக்கு தப்பு இல்லைன்னு இவங்க சொல்றாங்களோ அன்னைக்கு நீ இதெல்லாம் கொண்டு வந்தா போதும் என்று சொன்னதும் தினேஷின் அப்பா அம்மாவிற்கு தூக்கி வாரி போட்டது. வேகமாக தினேஷிடம் வந்த அவனுடைய அம்மா, டேய் அந்த பொண்ணு மட்டும் அவங்க அம்மா வீட்டுக்கு போகட்டும், பணம் பொருள் எல்லாம் எதுக்கு கொடுத்து விடுற, அது இங்கேயே இருக்கட்டும் என சொன்னதும் இதை எதிர்பார்த்த தினேஷ், அது எப்படிமா, ரோஜா ராசி இல்லாதவன்னா அவ கொண்டு வந்த பண நகை பொருளும் ராசி இல்லாதது தானே என்று சொன்னதும், அவளை ராசி இல்லாதவன்னு யாரு சொன்னா, சுத்தி இருக்கிறவளுக தான் எதை எதையோ சொல்லி என் மனசை கெடுத்துட்டாளுக, முதல்ல இவளுகளை அவ வீட்டுக்கு அடிச்சு துரத்தணும் என்று சொல்லிவிட்டு, நீ உள்ள போமா, உங்க அம்மா வீட்டுக்கு போக வேணாம் என்று ரோஜாவை பார்த்து சொல்லியபடியே பணம், நகை, பொருட்களை எல்லாம் உள்ளே எடுத்து வைக்க ஆரம்பித்தாள் தினேஷின் அம்மா. இதை பார்த்த அவர்களின் சொந்தக்காரர்கள் அனைவரும் முணங்கியபடியே அவரவர் வீட்டுக்கு நடையை கட்ட ஆரம்பித்தனர். ரோஜா தன் புருஷனின் சாமர்த்தியத்தை பார்த்து அவனுக்கு புன்னகையாலே நன்றி சொன்னாள். இடம் மாறினால் பிரச்சனை மாறிவிடும் என்று நினைத்தால் அது அப்படியேதான் இருக்கும். அங்கு இருந்து கொண்டு அதை எப்படி சமாளிப்பது என்று யோசிப்பதே சிறந்தது. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.